Hello friends, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொண்டூர் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சமணர்களுடைய அந்த தமிழ் கல்வெட்டுகள், அதுவும் இல்லாமல் ஒரு பெருமாளுடைய சயனக்கோலை அந்த பாறை ஒன்று இருக்குது. ஒரே ஒரு பெரிய பாறையில் வந்து பண்ண ஒரு பெருமாளுடைய, அதாவது சயனக்கோலத்தில் இருப்பார், அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பெருமாளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த சமணருடைய கல்வெட்டுகள் அதெல்லாம் போய் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு வயல்வெளிகளுக்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஒத்தையடி பாதைக்குள்ளே தான் நான் இப்போ புகுந்து புகுந்து போயிட்டுருக்கேன். வாங்க, என் முன்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் வந்து த்ரில்லிங்காக இருக்கும். பாருங்களேன், இங்கிட்டு தான் நம்ம போகிறோம். பாருங்கள், இந்த பாதை எப்படி போகுது பாருங்களேன். இதுக்குள்ளே நிறையா வந்து முட்புதர்கள் இருக்குது, அங்கங்கே பாறைகள் இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிற அந்த சயனக்கோல பெருமாள் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலானதுன்னே சொல்லலாம். நான் வந்து உங்களுக்கு கிட்ட வந்து போயிட்டு நான் உங்களுக்கு எப்படி எப்படின்றத சொல்கிறேன். அங்கே பாருங்கள், நம்ம தேடி வந்து அந்த சயன பெருமாள் அங்கே தான் இருக்கார். ஒரு பெரிய பாறையில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ பெரிய பாறை, கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி நீளம் இருக்கும். இருபது அடிக்கு மேலேயே இருக்கும் நீளம். ஒரு பத்தடி அகலம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு மிகப்பெரிய பாறையில் வந்து அந்த பெருமாளை வந்து செதுக்கியிருக்காங்க. சுற்றி பாருங்களேன், ஃபுல்லாகவே வந்து வயல்வெளிகள் தான். இங்கே சுற்றி வந்து வயல்வெளிகள் தான். இந்த வயல்வெளிக்கு மத்தியில் இங்கே ஒரு பனைமரம் இருக்கும். இந்த பனைமரத்துக்கு முன்னாடி தான், சாரி பனைமரத்துக்கு பின்னாடி தான் இந்த சயனக்கோல பெருமாள் இருக்கார். ஸ்ரீதேவி பூதேவி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க வந்து இங்கே வந்து இதில் இடம்பெறலை. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து நாபியில் வந்து பிரம்மா இருப்பார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாபியில் பிரம்மா எதுவுமே இல்லை. அது மாதிரி டீட்டெயிலிங் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பல்லவர்கள் காலத்தில் வந்து பண்ணது. பாருங்களேன், பக்கமாக வந்து பார்க்கும்போது எவ்வளோ பெரிய பாறையாக இருக்குன்னு சொல்லிட்டு. பொதுவாக வந்து பெருமாள் வந்து தலையை வந்து இந்த பக்கம் வச்சுருப்பார். ஆனால் வந்து இந்த பாறையில், இது வந்து விண்ணாம்பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த பாறையில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து படுத்திருக்காரு. ஒரு நாலு கை இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கைகள் தான் இருக்குது. வலது கை வந்து தலையில் தூக்கி வச்ச மாதிரி ஒரு சின்ன அமைப்பு தான். பாருங்கள், பாம்பு இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு தலை நாகம் இருக்குது. நல்லாவே இருக்குங்க. இங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு பெரிய ஒரு அமைப்பு. இது பாருங்கள், பார்க்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இந்த சிற்பம் பார்த்திங்கன்னா எட்டாம் நூற்றாண்டில் மூன்றாம் நந்திவர்மன் அப்படின்ற பல்லவ மன்னனால் தான் இது வந்து உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள கல்வெட்டு குறிப்புகள்லாம் அதான் சொல்லுது. கல்வெட்டுகள் இங்கே இருந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து படியெடுத்து செக் பண்ணி தான் சொல்லியிருப்பாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் இங்கேருந்து பார்க்குறதுக்கு. சுற்றி பாருங்களேன், ஃபுல்லாக மலைகள் தான். மலைகள், வயல்வெளிகள், பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஆனால் என்ன ஒரு இஷ்யூனா, இங்கே வரும்போது ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்தேன். வயல்வெளிகளை கடந்து ரோடே வந்து சரியில்லை. நான் வந்து இந்த ஃபோட்டோ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ரோடே இல்லாமல் ஒரு இடத்துல வந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஏறி வந்தேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய முள் ரோடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முள் அந்த மாதிரிலாம் இருக்குது. பைக்கை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு வரணும் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா. ஆனால் ஒரு வழியாக வந்து பார்த்துட்டோம். ரொம்ப சூப்பராகவே இருக்குதுன்னு சொல்லலாம். எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்களேன், மலை. செஞ்சியில் பார்க்குற மலை மாதிரி தான் தெரியுது பின்னாடி. அந்த சின்ன சின்ன பாறைகளாக வந்து பாறை குவியல்களாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இருக்குது. நான் வந்து பெருமாளுக்கு பக்கமாக போயிட்டு இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க. இது பாருங்களேன், போர்டு வச்சுருக்காங்க, இந்திய தொல்லியல் துறைன்னு சொல்லிட்டு. அவங்களுடைய பராமரிப்பின் கீழே தான் இந்த நினைவு சின்னம் இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த சயன பெருமாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வலதுபுறம் படுத்திருக்காரு. அது ஒரு காரணம், இது ஒரு சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பெருமாள் அணிந்துள்ள அந்த கிரீடம் பார்த்திங்களா, அந்த தலையில் அணிந்திருக்கிற கிரீடம், அந்த கிரீடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து மகுடம்னு சொல்லுவாங்க. கம்போடியாவுடைய கலைப்பாணியை வந்து உணர்த்ததாக வந்து சொல்கிறாங்க ஆய்வ ஆய்வாளர்கள். தொடக்க காலத்தில் வந்து கம்போடியா வந்து பல்லவர்கள் கூட வந்து வணிக தொடர்பு வச்சுருந்ததா இது வந்து உணர்த்துத வி விதமாக வந்து அந்த மாதிரி வந்து ஒரு உயர்ந்த கிரீடம் வச்சுருக்கிறதா வந்துட்டு தெரியுது பார்த்தீங்களா. அந்த உயர்ந்த கிரீடம் வச்சுருக்கிறதா வந்து ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரியே இந்த இடதுபுறம் அந்த மாதிரி வச்சுருக்காரு பார்த்தீங்களா, சாரி வலதுபுறம் வச்சுருக்காரு பார்த்தீங்களா. இதே மாதிரி வந்து ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் வந்து பெருமாள் வச்சுருக்காரு. ஒன்று வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற அந்த ஒரு டெம்பிள், இங்கே வந்து இன்னொரு டெம்பிள். இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி வலதுபுறத்தில் வந்து தலையை வச்சுருக்காரு. மற்ற எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து இந்த புறமாக தான் வந்து படுத்திருப்பார். ஸோ அது வந்து ஒரு சிறப்பான விஷயம். இங்கே வந்து இந்த பாறை வந்து விண்ணாம்பாறைன்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரியே ஒரு இருபது அடிக்கு மேலேயே இருக்கும் இந்த பாறையோட நீளம். இருபது அடி முப்பது அடி கூட இருக்கலாம் அந்த பாறை. ஒரு பத்தடி அகலம் அந்த மாதிரி தான் இருக்கும். உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு அடிக்கு மேலே இருக்கும். ஒரு பதினஞ்சு அடி உயரம் அவ்வளோதான் இருக்கும். பெருமாள் வந்து நீளமாகவே இருக்கார் பாருங்கள். பெருமாளே வந்து ஒரு பத்தடி கிட்ட இருப்பார். நல்லாவே பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
அதுவும் இல்லாமல் பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸு கூட கரெக்டாக தெரிகிற மாதிரி கரெக்டாக வந்து அந்த கர்விங்ஸ்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. இவர் வந்து அணிகலன்கள் அணிஞ்சிருக்கிறதும் இங்கே நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே பாருங்கள், அந்த அணிகலன்களும் தெளிவாக தெரியுது. நல்லா நேர்த்தியாகவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். நல்லா ஒரு கலைப்பாணி தான் அது. நிறைய வித்தியாசமான பறவைகளை வந்து இங்கே பார்க்க முடியுதுங்க. நல்லா கலர் கலரான பேட்ஸ்லாம் இங்கே இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக வந்து இங்கேருந்து ஒரு ஒரு முறை பார்த்துட்டு அப்படின்னு நம்ம கிளம்பலாம் வாங்க. நிறைய சுற்றி சுற்றி இங்கே பாறைகள் இருக்குது. அந்த பறவை சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த பாருங்கள், ஒரு ப்ளூ கலரில் வித்தியாசமாக இருக்குங்க. சீ ப்ளூ கலரில் இருக்குது. வீடியோவில் தெரியுமான்னு தெரில, ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு நல்லாவே தெரியுது. இந்த கொக்குகள், நாரைகள் எல்லாமே வந்து இங்கே நிறையவே சுற்றிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க வரணும் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா. என்னடா இன்னும் வரலேன்னு பார்த்தேன். நான் பாருங்க, ஒரு நாய் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வருது. வித்தியாசமாக குலைக்குது நம்மளை பார்த்துட்டு. இந்த நீருடைய கடந்து தான் வந்து நம்ம அங்கிட்டு போகணும். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா தொண்டூரில் உள்ள அந்த சமணர்களுடைய குகை, சமண படுக்கைகள், கல்வெட்டுகள் எல்லாமே தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த பாதையை பார்த்தீங்கனாலே தெரியும், வரும்பொழுதே அவ்வளவு சிரமப்பட்டு தான் வந்து நம்ம வந்தோம். பைக்கில் வரும்போது அவ்வளவு கஷ்டம். ஏன்னா வந்து நிறையா முள், பாதையே வந்து மோசமாக தான் இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. பைக்கை வந்து நான் அங்கே பார்க் பண்ணியிருக்கேன். அங்கே பார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இங்கே இதோடைய பேக் சைடு, ஆக்சுவலாக ஃப்ரண்ட் சைடு அந்த பக்கம் இருக்குது. நம்ம இது வழியாக தான் இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம். எப்படி பாதை எப்படி போகுது பாருங்கள் பாதை. நான் வந்து வேறு பாதை இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டேன், ஆனால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகான வயல்வெளிகள்ண்டு. வயல்வெளிகள், மலை இருக்குது, நிறைய ஆடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். வாங்க போகலாம். ஆனால் பாதை இருக்குது, ஒரு ஒத்தடி பாதை போகுது. நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம அந்த வயல்வெளிகள்லாம் கடந்து தான் இதுக்குள்ளே போகிறோம். இங்கே பாருங்கள், சுற்றி வயல் தான். வழி அங்கிட்டு இருக்காமா? மெயின் என்ட்ரன்ஸ் அந்த பக்கம் இருக்குது. நம்ம வந்து அனந்தமங்கலத்தில் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதுலேயும் இதே மாதிரி தான் கேட்டு போட்டு நல்லா பராமரிப்பு பண்ணியிருந்தாங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சுற்றி ஃபென்சிங் போட்டு நல்லா நீட்டாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க.
எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பாருங்கள், சுற்றி வயல்வெளிகள் தான், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம இது வழியாக மேலே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், தொண்டூர் தமிழி கல்வெட்டுகள் அப்படின்ட்டு. தமிழி கல்வெட்டுகள், சமணர் படுகைகள் ரெண்டுமே இருக்குது. இயற்கையாக அமைந்துள்ள இம்மலை குகையில் சமணத்துறவியர் தங்குவதற்காக இரு வெவ்வேறு இடங்களில் கற்படுகைகள் செ செதுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள கற்படுகைகளின் அருகேயும் மற்றும் குகையின் பாறை பரப்பில் கிமு முதல் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு காணப்படுகிறது. அந்த கல்வெட்டுடைய விளக்கம் கூட இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்றைய அகலூர் என்ற ஊரைச் சேர்ந்த இளங்கா காயிபன் என்பவர் பணிக்க அறமூசி என்பவர் செய்த கற்படுகை. இதை யார் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
நம்ம பார்க்குற இந்த சமணருடைய குகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்சுவநாதர் அவருடைய உருவம் இருக்குது. இப்போ வந்து நம்ம மலைக்கு மேலே வந்துட்டோம். இப்போ நீங்கள் வந்து உள்ளே வந்தோடனே இந்த பார்சுவநாதருடைய அந்த புடைப்புச் சிற்பம் நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப வந்து ஒரு அழகான ஒரு புடைப்புச் சிற்பம்னே சொல்லலாம். ஐந்து தலை நாகத்தோட மேலே இருப்பார். அப்படின்னு நம்ம அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா இங்கே கல்வெட்டுகள் இருக்கும். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடம் பழமையான தமிழ் கல்வெட்டுகள். இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா இதோடைய அந்த கல்வெட்டுகள் எல்லாமே வந்து தெளிவாக தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கீழே பார்த்தீங்கன்னா மூன்று கற்படுகைகள் இந்த மாதிரி சமணர்களுக்கு வச்சுருப்பாங்க. அப்படியே நீங்கள் இதை பார்த்துட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாறை குவியல்கள் அது மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு குகை மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்து மற்ற சமணர்களுடைய குகைகளுக்கு போனீங்க அப்படின்னா அதை விட இது கொஞ்சம் சற்று வித்தியாசமாகவே இருக்கும். ஏன்னா பாறைகள்லாம் வந்து அப்படியே மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேலன்ஸில் நின்றுக்கிற மாதிரி இருக்கும். எப்போ வந்து அது விழுன்ற மாதிரி பயமாக இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களாக வந்து இது இப்படியே தான் இருக்குது. நம்ம வந்து அப்படியே இந்த கேட்டை தாண்டி உள்ளே போனோம் அப்படின்னா இது வந்து ஒரு வேறு விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இது உள்ளே போகும்போதே வந்து சுத்தமாக வந்து வெளிச்சம் எதுவுமே இருக்காது. அங்கங்கே தெரிகிற சின்ன சின்ன வெளிச்சங்களுக்குள்ளே தான் இந்த இதுக்குள்ளெல்லாம் நம்ம புகுந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம இதை தாண்டி அந்த செடிகளுக்கெல்லாம் சைடில் ஓரமாக போனோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான ஒரு செடிகள் அமைப்பு எல்லாமே இருக்கும். அதுக்கு கீழே ஒரு பெரிய பாறைகளுக்கு கீழே ஒரு ஐந்து சமணருடைய படுக்கைகள் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த அஞ்சு சமணருடைய படுக்கைகள் வந்து தெளிவாகவே தெரிஞ்சிருக்கு. ஸோ இங்கே ஒரு படுக்கைகள், முன்னாடி பார்த்தா அது ஒரு படுக்கை, இது ரெண்டுமே தான் இந்த இடத்துல இருக்குது. தமிழ் கல்வெட்டுகள், பார்சுவநாதருடைய உருவம், இது மூணுமே இங்கே இருக்குது. ஸோ ஃபைனலாக வந்து இந்த இடத்த வந்து நம்ம சுற்றி பார்த்துட்டோம். உண்மையிலேயே வந்து வேறு விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். நீங்கள் மற்ற சமணர்களுடைய அந்த மலைகளை கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து இது கொஞ்சம் பர்சனலாக வந்து கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாகவே நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த இடம் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகே, வாங்க போகலாம்.
உள்ளே வந்து கிளியராக எதுவும் வீ வீடியோஸ்லாம் அதை எடுக்க இல்லை. அதனால் இந்த ஃபோட்டோஸ் மட்டும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல வந்து நம்ம போயிருக்கோம். இந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் கொடுத்தே கிடையாது. என்னன்னு தெரில, இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப இதாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் வந்து வெறும் ஃபோட்டோஸ் மட்டும்தான் ஆட் பண்ணேன். அதே வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உள்ளே போய் நான் வந்து ச- இந்த மாதிரி சமணருடைய குகை வந்து நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. ஏதோ நம்ம குணா கேவுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் மறக்காமல் நீங்கள் அந்த இடத்துக்கு வாங்க. ஆனால் என்னென்னா வர வழியில் மட்டும் கொஞ்சம் வந்து குண்டும் குழியுமா ரோடு சரியில்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையிலே வந்து ஒர்த்தான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.